தைத்திருநாளாம் தைப்பொங்கல் சிறப்பாக தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு அரசு அலுவலகங்களிலும் தைப்பொங்கல் சமத்துவ பொங்கல் வைத்தும் சிறப்பாக கொண்டாடி வருகிறார்கள். ஆண்டுதோறும் தை மாதம் ஒன்றாந்தேதி தைப்பொங்கல் நடைபெறுவதால் ஒவ்வொரு கிராமங்களிலும் சிறப்பாக தைப்பொங்கல் கொண்டாடி வருவதை பார்க்க முடியும். விளையாட்டுப் போட்டிகள், பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தி தமிழர் திருநாளை கொண்டாடி வருகிறார்கள். திண்டுக்கல் மாவட்டம் அம்மையநாயக்கனூர் பேரூராட்சி அலுவலகம் முன்பு பொங்கல் திருநாள் பொங்கல் வைத்து சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவிற்கு பேரூராட்சி தலைவர் எஸ்பி செல்வராஜ் தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் விமல்குமார் முன்னிலை வகித்தார். பேரூராட்சி செயல் அலுவலர் பூங்கொடி முருகு மற்றும் கவுன்சிலர்கள் கருணாகரன், ஜெயராஜ், முத்துலட்சுமி, கவிதா, தேவி, சத்யா, செல்வி, காசியம்மாள், புஷ்பம், மேரி, சுகாதார ஆய்வாளர் செந்தில்குமார், சுகாதார மேற்பார்வையாளர் அசோக்குமார் மற்றும் அலுவலர்கள், பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பான பொங்கல் திருவிழா நடைபெற்றது.